அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே இன்றைக்கி வந்து என்ட்ரி லெவல் கார் தான். இன்றைக்கி வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து இன்றைக்கி ஒரு புது கார் பார்க்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு ஆறு லட்சம் ஆ ஃபஸ்ட்டு லெவல் அவங்க கேட்குறதே வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு சிறுக சிறுக பணம் சேர்த்து அவங்க வாழ்க்கையிலையும் அது ஒரு புது வண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது என்ட்ரி லெவல்ஸ் கார் கேட்பாங்க.
நிறைய பேர் பண்ணி என்ட்ரி லெவல் கார் எது எடுக்கலாம்?
அந்த என்ட்ரி லெவல்ஸ் காரில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கார்கள் இருக்குது, பல கார்கள் வந்து இன்றைக்கி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு என்ட்ரி லெவலில் இன்றைக்கி இருக்கிற ஹேட்ச்பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரம் ரூபாயில் ஸ்டார்ட் ஆகிற ஒரு பெஸ்ட்டு கடோத்கஜனை வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
உங்களையாட்டவே.
என்னையாட்டவே. ஆமாம் ஆனால் ஆமாம் நான் வந்து கடோத்கஜா மூஞ்சிலே குத்துன்னு வச்சுக்கோ, ஆளைம்பர் அம்பைம்பர். என்ன வண்டின்னு கேட்குறீங்களா? டாட்டாவில் டியாகோ. டாட்டாவில் டியாகோ.
டியாகோ.
ஆ இந்த டாடா டியாகோ வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி லெவல் வந்து நாலு புள்ளி தொண்ணூத்தொம்பது லட்சத்தில் ஆரம்பிக்குதுங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் ஜெட்டு ப்ளஸ்ங்கிற டாப் மாடல். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபா வருது. என்னாச்சு?
தூங்கிட்டே பேசாது.
தூங்கிட்டுனாம்மா? தூங்கலம்மா, என்ன இந்நேரத்துக்கு போய் தூங்குவனா?
வீடியோ கா வீடியோ ஜூம் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோ, தூங்கிட்டே தூங்கிட்டே அப்படியே பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆ அப்படியே தூங்கி மாலையும் பாரு. ம் ஏழு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் ரூபா இந்த வண்டி. ஆக்சுவலாக நான் சொல்கிறது வந்து இன்வைஸ் ப்ரைஸ். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிஎம்எஃப் வந்து தமிழ்நாட்டில் பார்க்குறாங்க, கேரளாவில் பார்க்குறாங்க, கர்நாடகாவில் பார்க்குறாங்க, ஆந்திராவில் பார்க்குறாங்க. ஏன் ஹைதராபாத்தில் ஒரு மிகப்பெரிய டிஎம்எஃப் இருக்கிறார் நம்மால். அவர் இவர் பலினோக்கர் தண்டபாணி.
அவர் இப்ப லாஸ்டா கூட வந்துட்டு போனார் ஆபீஸ்.
அந்த மாதிரி ஆமாம், எந்த வழி போனாலும் கமெண்ட்டும் பண்ணிடுவார் தண்டபாணி அவர். ஹைதராபாத் போனால் அன்றைக்கி எங்கேயும் லடாக் போகும்போது பிரியாணி சாப்பிட்டே ஆகணும்னு எத்தனையோ கிலோமீட்டர் வாங்கிட்டு வந்தார். கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் என்னமோ வாங்கிட்டு வந்து பிரியாணி கொடுத்துட்டு போனார். அந்த மாதிரி நம்மளுக்கு தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் எனக்கு சோறு கிடைக்குமா, உனக்கு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு எனக்கு நம்ம டீமை போடுவீங்களா கண்டிப்பாக சோறு. எங்கே வந்தாலும் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக சோறு உண்டு. அந்த மாதிரி வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வந்து ஆன் ரோடு ப்ரைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம இன்றைக்கி மேக்ஸிமம் நம்ம எல்லா வீடியோவிலும் சொல்கிறது இன்வைஸ் ப்ரைஸ் மட்டும்தான் நான் சொல்கிறேன், இன்வைஸ் ப்ரைஸ் மட்டும்தான் சொல்லுவேன். ஆன் ரோடு வந்து நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் நான் வந்து ஷோரூம் நம்பர் உங்களுக்கு நான் கொடுத்துறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ என்ன இது வேணுமோ நீங்கள் கேட்குறனாலும் கேட்டுக்கலாம். அப்புறம் இன்றைக்கி உலகமே இன்றைக்கி கூகுள் இருக்கிறதாச்சுங்க. கூகுளி கூகுளி கூகுள். ஆமாம், கூகுளில் போட்டால் கூகுள் சொல்லுது, அவ்வளோதானுங்க.
கூகுள்
பேசிக் மாடல் நாலு தொண்ணூத்தொம்பது ஸ்டார்ட் ஆகி டாப் எண்ட் மாடல் ஏழு புள்ளி இருபத்தொம்போது. என்ன மாற்றங்கள் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க தெரியுங்களா? நம்பவே முடியலைங்க இந்த வண்டிக்கு. ஆனால் இத்தனை மாற்றங்கள் பண்ணியுமே இவங்களால எப்படி இந்த விலைக்கு கொடுக்க முடியுது? அதுதான் என்னென்ன மாற்றங்கள் சொல்லி கேட்குறீங்களா? மெயினான மாற்றம் முன்னாடி கிரில்லு டோட்டலாகவே மாற்றிட்டாங்க. இங்கே பாருங்க லோகோ, டாட்டாவுடைய லோகோ, மேலே ஏர் வெண்ட்டுங்க, அப்புறம் கீழே ஏர் வெண்ட்டுங்க.
கீழே அடிக்கும் தலைக்கும் குரோமுங்க, எல்இடி ஹெட்லைட்ஸு, இங்கே வந்து டிஆர்எல்ங்க, அப்புறம் அவங்களுக்கு ஃபாக் லேம்ப்பு, அப்புறம் குரோமில் இங்கே வந்து சின்ன சின்ன டாட்டட் கோடு கூட அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இது ஃபுல்லாக ஏர்பிளேன்ட்டு கீழே வந்து ஸ்கிப்லைட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அப்படியே பம்பரோடு அட்டாச் ஆகி வருது அது. அப்புறம் நான் நான் இன்ஜினை பற்றி உங்களுக்கு நான் வந்து காமிச்சிட்றேன். ஆமாம், இன்ஜின் வேறு நீ. ஆமாம், நான் எப்படிம்மா ஒரு கையில் பிடிச்சிட்டு போகிறது?
நானே போய்
நீ ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறியா? சரி, ஓகே. சரி மேடம், இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி வாங்க. வணக்கம் வணக்கம்.
P F.
Super, thank you thank you. அருமை. இருங்க, வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ ம் ஓகேங்க சார்.
ஓகே வாப்பா, நீயே ஓப்பன் பண்ணிடுறியா? சரி, ஓப்பன் பண்ணு.
உள்ளது ரோஸ் மில்க்.
ஆமாம், ரோ பாத்தியா? அடே, அவரே சொல்கிறாரு அவர் ரோஸ் மில்க் இருக்குன்னு.
ரோஸ் மில்கா லெமன் ஜூஸா?
நான் ஆமாம், வாங்க, உங்களை வேணால் காமிக்கிறேன்.
இல்லை,
வேண்டாமா? அவர் அவர் வேறு கேமரா குறைக்க வைக்கப்படுறாரு.
லெமன் ஜூஸ்.
ஒன் பாயிண்ட் டூ லிட்டருங்க. அவர் நம்ம டீமை பொறுத்து வந்திருக்கிற முகத்தை காமிக்கிறதுக்கு வந்து அவரும் வைக்கப்படுறாரு. லைட்டாக ஒரு ஒரு ஜர்க்கோட ஸ்டார்ட் ஆகுது வண்டி. ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஆ எவ்வளோ ரேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு அந்த லைட் வைப்ரேஷன் இல்லை. ஓகேம்மா. ஏன்னா முதல்ல இருந்ததை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, முதல்ல இருந்த டியோகோவோட இன்றைக்கி இருக்கிற டியோகோ ஆகட்டும் டிகோர் ஆகட்டும், இந்த ஒன் பாயிண்ட் டூ ரெவட்ரானோட இது வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. மேலே வந்து இது கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பேர் என்னம்மா?
சவுண்ட்.
ஆ, sound proof. அது விஸ்குன்னு வாயில் வரலம்மா உடனே.
வாங்க, ஏன் இங்கே இதில் கை வைக்க சொல்லி போட்டு போர்டு போட்டுக்குவாங்க.
ஆ, இந்தா இந்த இதை காமி.
கை வைங்க.
ஆமாம், எண்பத்தாறு பிஹெச்பி, நூற்றி பதிமூணு என்எம் டார்க்குங்க. மூணு சிலிண்டர், பன்னெண்டு வால்வு, நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஒரு சின்ன வடை சட்டி ஒன்று இங்கே இருக்குது. கையை கையை வச்சிங்கன்னா கையெல்லாம் வெந்து போயிடும். தள்ளிக்க நல்லா பாட்டு ஓரளவுக்கு வெயிட்டாகவே இருக்குது.
சோபா போடுற ரைட்டு.
ஆமாம், அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா டியூவல் டோன் அவங்களுக்கு அலைவில்ஸ் கொடுத்துட்றாங்க. அதில் பெரிய மாற்றங்கள் வந்து அந்த பிளாக் கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோதான்.
நூற்றி எழுபத்தஞ்சு அறுபது பத்து.
அதை பாருங்க, நூற்றி எழுபத்தஞ்சு அறுபது பாஞ்சு.
ம்.
சூப்பர். எவ்வளோ சின்ன வண்டியாக இருந்தாலும் ஒரு அழகான க்யூட் கேட்ச் பேக். அதுக்கப்புறம் மோட்டரைஸ்டு மிரர் வித் இண்டிகேட்டரோடு வந்துடுதுங்க. கருப்பு கலர் கொடுத்துட்றாங்க. டியூவல் டோன் வந்துடுது, மேலே கருப்பு. அதுக்கப்புறம் டோர் ஹேண்டில் வந்து அந்த அந்த குரோம் டிசைன் வந்துடுதுங்க. இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஓவரால் லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு எம்எம்ங்க. என்னுடைய வித்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு எம்எம், ஹைட் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு எம்எம், வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு எம்எம்ங்க. இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதே மாதிரி தான், நம்ம டிகோர் கொடுத்த மாதிரி நூற்றி எழுபது எம்எம்.
மேலே வந்து ஷார்க் பின் புதுசாக வந்திருக்குது. ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு புதுசாக வந்திருக்குது. இது மெயினாக சின்ன சின்ன விஷயங்கள் வெளியே பண்ணியிருந்தாலுமே உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்களா, இது வந்து ஸ்பாய்லர் மாதிரி டிசைனு. அங்கே வந்து சின்னதாக ரெண்டு பிளாஸ்டிக் அழுங்காமல் அழுங்காமல் குலுங்காமல் லைட்டே கொடுத்துருக்காங்க.
சைடில் லுக்கா
அது ஒரு ஏரோ டைனமிக்காக ஒரு லுக்கு. அப்புறம் வந்து பேக் வைப்பரு. இங்கே ஒரு டீஃபோக்கர் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க, கோடு கோடாக கொஞ்சம் டிசைனாக.
வைப்பர் வலிக்கிற மாதிரி.
ஆமாம், டியாகோங்கிற பேட்ச்சு. இந்த டியாகோங்கிற லெட்டர் கொஞ்சம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா டிசைனு.
ம்.
அதுக்கப்புறம் சாவி போடுறதுங்க. இங்கே வந்து கேமரா வந்துடுது.
பேக் கேமரா கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அது இங்கே ஒரு குரோம் லைன் வந்துடுதுங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. கீழே பம்பர்லேயே வந்து ஸ்கிப்டட் டிசைன் மாதிரி அழகாக ஒரு சின்ன டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் நார்மல் உங்களுக்கு இந்த இதுதான். நம்ம சாவி தான் போடணும், இல்லைன்னா அங்கேருந்து நீக்கணும்மா. நான் பாட்டு கை விட்றேன் உள்ள.
பேக் அந்த ஸ்பா மேலே வந்து ஸ்பாய்லரில் ரிவர்ஸ் லைட்
ஆ அப்படியா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாவி வந்து ஒரு சாவி வந்து சரி இரு அப்புறமேல் சொல்லிக்கலாம் சாவி பற்றி.
பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க.
ஆ அது பார்சல் ட்ரே வந்துடும். இன்றைக்கி டாப் மாடல் அப்புறம் எந்த வண்டியில் உங்களுக்கு வந்து பார்சல் ட்ரே வராமல் இருக்குது. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு லிட்டர் பூட் ஸ்பேஸ் இருக்குதுங்க. ஒரு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு அளவான இது.
இங்கே தான் ஸ்டெப்னியோட லிவர் இதெல்லாம் வந்து இங்கே பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க நீட்டாக.
ஆமாம், ஆ சூப்பராக நீட்டாக பேக் பண்ணிக்கிறாங்க உள்ளுக்குள்ளே.
ம்.
ஸ்பேர்ஸ் அந்த இது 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 வீல் ஸ்பேனா ஜாக்கி எல்லாம்.
நூற்றி எண்பத்தஞ்சு எண்பது பதிமூணு.
நூற்றம்பத்தஞ்சு எண்பது பதிமூணு.
ம்.
ஓகே, நல்லா ஓங்கி சாத்தணும். ஆ
என்ன டேங்க் கெப்பாசிட்டி?
முப்பத்தஞ்சு லிட்டருமா ஃபியூல் கெப்பாசிட்டி. ஆமாம், தொண்ணூறு சதவீதம் டோர் நீக்குதுங்க. நைன்டி டிகிரிக்கு ஒரு எழுபது எண்பது சதவீதம் தான் இருக்குதுங்க. ஆனால் இந்த லெக் ஸ்பேஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. நாலு பேருக்கு வந்துட்டு போகிறதுக்கு. அதான் நம்ம மெயினாக பேசுகிறதே வந்து ஒரு காம்பேக்டான ஒரு ஃபேமிலிக்கு ஒரு என்ட்ரி லெவல் கேட்ச்பேக், அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு ஹெட்ரெஸ்ட் வராது, ஹேண்ட் ரெஸ்ட்டும் வராது. சீட் கொஞ்சம் நல்லா பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல இருக்கிற சீட்டோட கொஞ்சம் கலர் நல்லா இருக்குது, கிரே கலர் தீம் நல்லா இருக்குது. உள்ளுக்குள்ளே டோட்டல் இன்டீரியர் தீமே வந்து கிரே வித் லைட் கிரே தீமில் தான் கொடுத்துருக்காங்க.
டேஷ்போர்டுமே கிரே நல்லா இருக்குது.
ஆமாம், எட்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்குறாங்க. இதுங்க ஒரு செட்டு வந்து கர்மன் கார்டன். அப்புறம் இங்கே ஒரு ஆமாம் இங்கே வந்து கர்மன் ஹெச்ஏ ஹெச்ஏஆர் எம்ஏஎன் கர்மன்.
ஹர்மன் கார்டன், கருமன் கார்டன் கிடையாது, கர்மன் கார்டன் Harman Kardon.
அப்படியா? அது ஏன் நம்ம வாயில் அப்படித்தான் வரும்.
முருகா
எல்லாமே நல்லா இருக்குது. ஹெட் ரூமு, லெக் ரூமு சௌகரியமாக கோந்துக்கலாம். கொஞ்சம் இது தை சப்போர்ட் மட்டும் கம்மி. மற்றபடி ஒரு இது வாட்டர் பாட்டில் ஒரு லிட்டர் வைக்கலாங்க. என்ட்ரி லெவல் கார், அவ்வளோதான்.
என்ட்ரி லெவலில் நம்மளுக்கு என்ன தேவையோ எல்லாமே வந்துடும். அப்புறம் சீட் ஹைட் அட்ஜஸ்டபிள் வந்ததுங்க. ஒரு சாய் வந்து ரிமோட்டுங்க, ஒரு சாய் வந்து நார்மல். ஓகே, அவ்வளோதான்.
ஒரு சாவி ஃப்ளிப்கி, ஒரு சாவி நார்மல்.
ஆமாம், ஃப்ளிப்கி ரிமோட்டு.
ம்.
இது வந்து இன்னொரு காய, இது சாய் வந்து சாவி சாவி வந்து நார்மல், அவ்வளோதான்.
காயா.
மாத்திரம் நான் உங்களுக்கு உள்ளே வந்து கண்டினியூ பண்ணுறேன். வண்டியில் ஏறி வந்தோடனே அந்த ப்ரீமியமான ஃபீல், ஒரு ஹேட்ச்பேக்கில் இவ்வளோ ப்ரீமியம் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங் தான்.
எனக்கு மெயினாக பிடிச்ச ஸ்டேரிங்.
இந்த ஸ்டேரிங்னா டிகோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக லெதராக கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
இது வந்து லெதர் கொடுக்கல. பட் கொடுக்காட்டியுமே அந்த லுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இந்த டூ ஸ்போக்ஸு ஸ்டேரிங்கு அப்படியே இந்த ஸ்டிக்கர் எடுத்து வச்சு
எடுக்காதம்மா.
சும்மா எடு, அந்த ஸ்டிக்கர் எடுக்கிற அந்த அந்த ஒரு சவுண்டு இருக்குது வேறு, அடாடாடா அப்படி ஒரு ஃபீல் இருக்குது.
ஸோ அதை விட ஆஹா, ஒரு பார்சல் எல்லாம் பபுள் வருமா, பபுள் ராப்பிங்க.
புது ஃபோனு பபுள் ஆ மொட்லி உடைக்கிறது உனக்கு இதே வேலை தான்.
ஆ ஸோ அதான் அழகா இருக்கு, அதான் சந்தோஷம்.
அப்பா சாமி. ம் ஸ்டேரிங் டோட்டலாகவே மாற்றிட்டாங்க. சஃபாரி டாடா ஹேரியருக்கு வர ஸ்டேரிங்கு. அப்புறம் இந்த பக்கம் ப்ளூடூத்து, வாய்ஸ் கண்ட்ரோல் இதெல்லாம் இந்த பக்கம் வந்துடுதுங்க, சவுண்டு இதெல்லாம். அப்புறம் க்ரூஸ் கண்ட்ரோல் இது செட் பண்ணுறதெல்லாம் இந்த பக்கம் வந்துடுது.
என்னது க்ரூஸ் கண்ட்ரோலா?
ஆமாம், க்ரூஸ் இருக்குது. ஒரு க்ரூஸ் ஸ்டேரிங்கில் வந்து டில்ட்டு மட்டும்தான் வருங்க, டெலஸ்கோபிக் வராது. அதுக்கப்புறம் மீட்ரு வந்து டோட்டலாகவே டிஜிட்டல் மீட்ரு.
டிஜிட்டல்.
அதில் வந்து உங்களுக்கு ஏரு, டயர் ப்ரெஷரு, எவ்வளோ mileage, average mileage, trip A trip B எல்லாமே வந்துடுங்க. அந்த ஐஎஃப்இ முதற்கொண்டு வந்துடுது.
ம்
அப்புறம் right side indicator, left side wipers வந்துடுது. டேஷ்போர்ட் ஃபுல்லாகவே grey colour, grey light grey தீமே அப்படி தான் ஃபுல் டோட்டலாகவே.
நல்லா இருக்குது.
இங்கே வந்து மேனுவல் மிரர் கொடுத்துருக்குறாங்க, வேனிட்டி மிரர் இல்லை. ரைட், இந்த பக்கம் மட்டும் வேனிட்டி மிரர். மெயினான விஷயம் பார்த்தீங்களா, எல்லா வண்டிக்கும் வர மாதிரி.
ஹர்மன் கார்டன்.
ஆமாம், கர்மன் கார்டனுடைய டென் இன்ச்சு ஸ்க்ரீனு. அதில் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா அப்படி சும்மா கண்ணாடியாட்டு இருக்குது. இங்கே வேறு எப்படி சும்மா கண்ணாடியாட்டு இருக்குது வித்து அந்த இந்த லைட்டோட.
சே, செம்மையா இருக்குதுமா. இத்தனை இத்தனை ஸ்டிக் இருக்குது.
அது என்ன லைட்டு, சி அந்த இந்த லைனோட, அது என்ன லைன் தெரியலையே விஸ்குன்னு, ஏதோ ஒரு லைனுன்னு சொல்லுவோம் இதையே. அந்த லைனோட வந்துடுது. இந்த ஏசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக ஒரு குரோம் டிசைனிங்கு, டியாகோங்கிற லெட்டருங்க, லேட்டஸ்ட்டு அசாடு, பாக் லேம்ப்பு, இது central lock, automatic climate control A C. இங்கே பாருங்கள், ஒரு ஹேட்ச் பேக்கில் எத்தனை எல்லாம் ஆப்ஷனுங்கிறீங்க, அள்ளி தெளி தெளின்னு தெளிச்சிருக்கிறாங்க ஆப்ஷனை.
ம்
செட் எஃபெக்ட் கேட்டுடலாங்களே எப்படிங்கன்னு. ஆமாம், நம்ம நேரம் எப்போ போட்டாலும் இந்த பாட்டில் வந்து பாட்டே பாடாது, மியூசிக்கே ஒரு ஒன்றா விளம்பரமாக இருக்குது. நிழல் சேர்ந்தது நல்லா இருக்குதுங்க கேட்குறக்கு. அப்புறம் இதில் ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ எல்லாமே ஒயர்லெஸோடு வந்துடுதுங்க.
மீடியா பார்க் அசிஸ்டண்ட்டு பார்த்தியா, பார்க் அசிஸ்டண்ட் தனியாக நம்ம இதில் வேறு அமுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து டுவெல் வோல்ட் சார்ஜருங்க, டைப் சி, யூஎஸ்பி மூணும் கொடுத்துட்றாங்க. இங்கே தான் ஃபோன் கீன்னு வச்சுக்கலாம். அஞ்சு கியருங்க, ரிவேர்ஸோட ஆறு கியரு, ரெண்டு கப் ஹோல்டரு, சில்லற காசு போட்டுக்கலாம். இந்த இங்கே ஒரு இது வச்சுக்கலாம், வாட்டர் பாட்டிலு, ஹேண்ட் பிரேக்கு, அவ்வளோதான் மேக்ஸிமம்.
இங்கே ஒரு top light.
Top lights, L E D, glove box மேலே பட்டன் அமுத்தினா அலங்காமல் கீழே ஒரு ஸ்லோ மிஷினில்.
இங்கே பாருங்க. அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே ஒரு டூ கேஜி கொடுத்து அதில் சுருக்கு போய் தொங்கிட்டுக்கலாம்.
ம் ஓ சுருக்கு பையா இங்கே கொடுத்துருக்குறாங்களா சுருக்கு பைய?
டூ கேஜி தொங்கிட்டுக்கலாம்.
Two KG.
அதுலேயே டூ கேஜின்னு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க.
ம் ஆமாம், நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், இத்தனை லட்சம் கொடுத்து வண்டி வாங்குறமே, சுருக்கு பை தொங்குறதுக்கு ஒரு இடத்துலையும் கூட இடம் இல்லை.
ம் ஆமாம், அப்பளே அந்த வண்டியிலுமே இருந்துச்சு.
ம் ம் சொல்ல மறந்துட்டியா, டிகோரில் இருந்தது.
சொல்ல மறந்து. ம் ஆனால் இங்கே பாருங்க, ஒத்த கையில்.
ஓகே. அப்புறம் ரைட் சைடு வந்து நம்ம நம்ம ஃபோன் ஒத்த கையில் எடுத்து அழகாக போடலாம்.
ம்
ரொம்ப சூப்பராக இருக்குது. வர வர இந்த சீட் பெல்ட் வந்து அவ்வளோ வந்து ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணிகிட்டே வர்றாங்கல்ல ஒவ்வொரு வண்டிக்குமே வந்து.
அப்புறங்க சீட் பெல்ட்ல இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல சன்னமாக இருக்கு.
ம் ம்
இப்போ இதெல்லாம் வந்து நல்லா பெருசாக கொடுக்குறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
சீட் பெல்ட்டு
ம் அப்புறம் ஒன்று
ரைட் சைடு இடமும் இருக்குது. இங்கே வந்து ஃபோனும் வச்சுக்கலாம், சில்லற காசும் வச்சுக்கலாம் ரைட் சைடு.
அப்படிங்களா?
ஆமாம்.
நான் ஒன்றான்னு சொல்ல மறந்துட்டீங்க.
என்ன மறந்துட்டேன்?
ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து வைக்கலாம்.
ஆ, ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஈஸியாக வைக்கலாம்.
சைடில் ஒரு ஃபைல் மட்டும்தான் வைக்க முடியும். அப்புறம் இது வந்து ஒன் பூரா பிளாஸ்டிக் தான், துணி கிடையாதுங்க.
அப்படியா? ம் ஆ
ஓகேங்களா?
ஆ இங்கே ஒரு ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்கேன் பார்.
உங்களுக்கு வர வர.
செக் அரவுண்டிங் சரௌண்டிங்கா ஃபார் சேஃப்டி.
ம்
இந்த லைன்மா இதுக்கு பேர் வந்து என்னமோ லைன்னு சொல்லுவாங்க. ரிஸ்க்காக அது நம்ம வாயில் வராது பார்த்துக்கோ அவசரத்துக்கு.
ஐயோ.
ஆமாம்.
அப்புறம் இங்கே பாருங்க, ஃபாஸ்டாக வைக்கிற ஹோல்டருக்கு அந்த கிளாக்கெல்லாம் கொடுத்துறாங்க.
ஆ ஓ இங்கே வச்சுக்கலாம் ஃபாஸ்டேக்கு.
ம்
சூப்பர். இதெல்லாம் எனக்கு நிறைய வண்டியில் வர்றதே இல்லை. ஆ ம் கிளச்சு சூப்பராக இருக்குதுங்க, ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குது.
இப்போ வர்ற வண்டி அனைத்து வண்டியிலையும் வருது.
அப்புறம் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ரோட்ரான் அதே இன்ஜின் தான். என்னென்னா ஆமாம், இது வந்து முதல் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் என்டர் சைடு இருக்குது.
நல்லா இருக்குது. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஓ, இதில் ஒன்றும் இல்லை, ஃப்ரண்ட் பேக் மூவ் பண்ணுறது மட்டும்தான்.
நார்மல் முன்னாடி பின்னாடி வரும் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு. ஆமாம், லெஃப்ட் சைடு அது ஏன் இன்னும் லெஃப்ட் சைடு இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அநேகமாக நிறையா இதில் நம்மளும் பதிவில் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அநேகமாக எனக்கு தெரிஞ்சு கூடி சீக்கிரம் கொண்டு வந்துடுவாங்க மணி அடிக்கி.
யாராச்சும் மணி அடிக்கும். ம்
இந்த மாதிரி யாரோ ஒருத்தருக்கு மணி அடிக்கிங்களாமா, அதனால் மணி அடித்ததுன்னா எல்லாத்துக்கும் எனக்கு தெரியும், கொஞ்சம்
ம் ம் ஒருத்தர் கொண்டு வந்தாங்கன்னா எல்லாம் கொண்டு வந்துடுவாங்க.
கொண்டு வந்துடுவாங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஒரு பழைய டியாகோ நீங்கள் ஓட்டிகிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த வண்டி ஓட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு அவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியும். சஸ்பென்ஷன் வந்து உங்களுக்கு ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வந்து எவ்வளோ மாற்றங்கள் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் பழைய வண்டிக்கு இந்த வண்டிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும்.
ம்
என்ன பண்ணுறாங்க மகேந்திரா?
நீங்கள் அங்கே நின்றுருந்தீங்க அங்கே.
இல்- நான் ஏம்மா என்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதாம்மா?
ஆமாங்க, எனக்கே க சிரிப்பு சிரிப்பா வருது.
நம்ம டிஎம்எஃப் காமிச்சிட்டியா?
இல்லை
காமிக்கலையல்ல, தெரியாதல்ல அப்போ.
காமிக்கிறேன் இருங்க. ஆனா அதாவது சோ என்னைப்பார் யோகம் வரும்.
ஆ
ஆனா உங்களை எங்கேயுமே இங்க மேயில நீங்க பன்னிக்குட்டி அப்படின்னு உட்காந்துருப்பேன்.
ஆ ஆடா பாவி. எனக்கு இதில் பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் தானுங்க. முதல்ல இருந்த சஸ்பென்ஷனுக்கு முதல்ல இருந்த அந்த இன்ஜின் வைப்ரேஷன், இன்ஜினோட ஃபீலுக்கும் வந்து இன்றைக்கி அவ்வளோ மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே ஒரு செகண்ட் கியர்லேயே இப்போ வந்து அவ்வளோ அசால்ட்டாக மூவ் பண்ணுற பாருங்க. வண்டியை நிறுத்தி செகண்ட் கியர்லேயே ஸ்டேரிங்கோட ஃபீல் நல்லா இருக்குதுங்க. என்னென்னா அந்த பழைய ஸ்டேரிங் ஆ ப ஒத்த கையில் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
என்ன ஒத்த கை ஓட்டி ஓட்டுறீங்க?
எனக்கு அந்த ஃபீல் ரொம்ப பிடிக்குது. அந்த சாரி கிளச்சா வேடிக்கை பார்த்துட்டு கிளச்சா இருந்தேன்னா அந் இந்த ஸ்டேரிங்கோட ஃபீல் பிடிக்கிறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குதும்மா. என்னென்னு தெரியல. என்ன இந்த இது மட்டும் அந்த இதில் சொன்ன மாதிரி ஒரு ட டர்க்கி இது இந்த டவல், மைக்ரோ ஃபைபர் டவல் வச்சுக்கணும், தொடச்சி தொடச்சி வைக்கிறதுக்கு இந்த இடம் பூரா.
ம் ம்
ஏன்னா கை வச்சு ஹார்ன் அடிச்சு இதாயிரும். ஹார்ன் மட்டும் தான் கொஞ்சம் அந்த கீ கீங்க ஹார்ன் தான் மாட்டிக்கிறாங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் வேண்டியதில்லை.
ஆமா ஆட்டுங்க.
நீங்கள் டாப் மாடல் எடுத்திங்கன்னா ஒரு வேலையும் செய்யறதுக்கு வேலையே கிடையாது. ஒரே ஒரு புல் மேட்டை மட்டும் போட்டிங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
ம்
அப்புறம் உங்களுக்கு மற்ற விஷயம் எல்லாமே. அட இது வேறு கொடுத்துருக்குறாங்களோ?
வேஸ்ட் படலாம்.
ஆமாம், இது ரெஸ்ட்டு பெடலாக கொடுக்கல, அந்த இடத்த கொஞ்சம் லைட்டாக ஹைட் பண்ணி விட்ருக்குறாங்க.
ம்
லைட்டாக கால் வச்சுக்கலாம்.
உடனே இல்லை என்னவாங்க, டெட் படல்வாங்க.
டெட் பெடல். ஆமாம், நல்லா இருக்குது. ஆனால் அப்புறம் முன்னாடி வந்து டிஸ்க்குங்க, பரவாயில்ல வந்து ட்ரம் பிரேக் தான் கொடுத்துருக்குறாங்க. இவர் அப்படியே ஸ்பீடு பிரேக் மேலே மேலையில் நீங்கள் அழுங்காமல் ஏற்றி இறக்கலாம். நீங்கள் வந்த ஸ்பீடில் ஒரு இப்போ நான் ஒரு இருபத்தஞ்சில் வந்தனுங்க, அப்படியே வந்த ஸ்பீடை நான் அப்படியே தான் ஏற்றினேன்.
எவ்வளோ ஸ்பீடுங்க?
இப்போ நான் ஒரு இருபத்தி இருபது டு இருபத்தஞ்சுக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்கிறேன். தேர்ட் கியரில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். பெருசாக இடிக்காமல் போயிட்டுருக்குது.
அப்படிங்களா?
இப்போ பாருங்கள், அப்படியே விடுறேன் பாருதா.
ஓ ஓ ஓ
எப்படி நான் வரும்போதே கொஞ்சம் ஸ்பீடாக தான் விட்டுனுங்க. நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேலே தான் விட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க சஸ்பென்ஷன். மணி கொஞ்சம் அப்படியே நம்ம கூட பேசுது சஸ்பென்ஷன்.
என்ன பேசுது?
என்ன பேசுது அப்படின்னா அருமையாக இருக்குது.
டீ காபி ஸ்நாக்ஸ் வேணுமா?
டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் கேட்கல, அப்படி மணி குஞ்சாட்ட பே சொன்ன பேச கேட்குது. அப்படியே சும்மா குழந்தையாட்டம். எனக்கு டிகோரை விடங்க இந்த இது ஓட்டுறதுக்கு தான் அவ்வளோ ஒரு இதாக இருக்குது என எனக்கு.
குட்டி வண்டி காம்பேக்டுக்கா?
ஆமாம், இந்த வண்டியில் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இன்றைக்கி இருக்கிற இந்த இலசை டூ கே கிட்ஸ் பிடிக்கிறதுக்கு அளவுக்கு நிறைய அந்த விஷயத்தில் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
ஒரு அந்த ஒரே ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ஜின் பெட்ரோலை தூக்கி இதில் போட்டு விட்டாங்கன்னு வச்சுக்கோ, அடா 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 எப்படி தெரியுமா இருக்குங்க, நல்லா பவர்ஃபுல்லாக பண்ணி விட்டாங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம் ம் ம்.
இந்த கார் எந்த சிட்டிக்கெல்லாம் கார் பிரியருக்கெல்லாம் இது வந்து அவ்வளோ பிடிக்கும். அந்த சீட்டிங் ஆகட்டும், உட்காந்துட்டு இருக்கிறதுங்க, அந்த முதுகு பிடிச்சிருக்கிறது, தை சப்போர்ட்டு.
ம் ம். ம்.
ஆக்சுவலாக தை சப்போர்ட் முன்னாடி கம்மியாக தான் இருக்குதுங்க. பரவாயில்லையுமே எண்பது பர்சன்ட் தான் இருக்குது, முன்னாடி எண்பது பர்சன்ட் தான் இருக்குது.
ம்.
இந்த ஸ்டேரிங் ரிட்டன் ஸ்டே அந்த ரிட்டன் ஆகிறது எல்லாமே நல்லா இருக்குதுங்க. நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது ஸ்டேரிங்கில், பெருசாக ஒரு டைட்னஸ்லாம் சொல்ல முடியாது. என்னென்னாங்க, நிறைய வீடியோக்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு சில வண்டி ஓட்டும்போது அந்த மன தைரியம் இருக்கும், அந்த ஃபீல் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்.
எனக்கு இந்த வண்டியில் அந்த ஃபீல் கிடைக்கிது. என்னென்னா அந்த பானட் வியூ வந்து நம்மளுக்கு தெரியல.
ம்.
கிட்டத்தட்ட வண்டி வந்து சுத்தமாக கீழே இறங்கிறதுனால, ஆமாம், முன்னாடி மட்டும் ஒரு பத்து பர்சன்ட் தெரியுது, அப்படியே கீழே போயிடுது.
இவ்வளோ ஸ்லோப்லேயே இருக்குது, கீழே டவுன் ஆயிரும்.
அப்புறம் நம்ம நம்ம ரெண்டு அடி ஆவரேஜ் பண்ணி ஓட்டிக்கலாங்க. எப்படி தான் மனசில் அந்த பயமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் அந்த டியாகோவில் ஓட்டும்போது உங்களுக்கு இருக்காது. நம்ம டிஎம்எஃப் ஃபெராஸ் டிகோ வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வண்டி எவ்வளோ மைலேஜ் கிடைக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா
ம்.
நார்மலாக கம்பெனிக்காரங்க கொடுக்குறது வந்து ஒரு பதினெட்டு பத்தொம்பது இருபது வரைக்கும் கொடுக்குறாங்க.
ம்.
இந்த வண்டி கிடைக்கிறது வந்து ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு பதினாறு கிடைக்கும் ஆவரேஜாக.
ம். ம்.
எவ்வளோ கிடைக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவர் ஏன் ரைட் சைடாக போயிட்டுருக்கார் பெரியவர்?
பெரியவரெல்லாம்.
ஆமாம், பெரியவர் இல்லையா?
ம். ஒரு பையன்.
ம், பையனா அவர்?
ம்.
ஆக்சுவலி எப்போவுமே நம்ம சொல்கிறது, நீங்கள் ஒரு டூ வீலரில் போகும்போது ரைட் ட்ராக்கில் போகாதீங்க, ரைட் ட்ராக்கில் காரை விட்டுருங்க. டூ வீலர் ஃபுல்லாக லெஃப்ட்டில் போயிட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கும் பாதுகாப்பு, எல்லாத்துக்கும் பாதுகாப்பு. அது
மறுபடியும் மேலே, மறுபடியும்.
இங்கே ஒரு குண்டுக்குழி விடுறோமா எப்படி செமையாக இருக்குல்ல சஸ்பென்ஷனு.
ம்.
அதான் நான் சொன்னேன்ல, மணி குஞ்சு சஸ்பென்ஷன் அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் அந்த ஃபீல் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறத விட நீங்கள் வந்து நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி வந்து எனக்கு இருக்கிற சொந்த நாலேஜையும் சொந்த அறிவுலையும் தான் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிறோங்க. நம்மளுக்கு கிடைக்கிற இந்த வண்டி வந்து ஒரு அரை மணி நேரம் கேப்பில் ஒரு மணி நேரம் கேப்பில் நம்ம வந்து சொல்கிறோம். பட் என்ன இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தனி இது வச்சுருப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து ஓட்டி பாருங்க. இந்த இங்கே ஒரு ஸ்டேரிங்கு எவ்வளோ அழகாக ரிட்டர்ன் ஆகும் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இதுலேயே லைட் இருக்குது, டாட்டாங்கிற லைட்டு.
லைட் கெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆர்பிஎம் மீட்டர் ரெண்டை மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க. பதினஞ்சுக்கு மேலே சர்வசாதாரணமாக கொண்டு வரலாம் எனக்கு தெரிஞ்சு.
ம்.
நூற்றி இருபது போயிட்டு மைலேஜ் கிடைக்குன்னு சொல்லாதீங்க.
அப்புறம் ஆர்பி மேட்ரை மூணு கிழுத்து இழுத்து ஓட்டக்கூடாது, ரெண்டுக்குள்ளேயே மாற்றிடணும்.
ஆ ஆமாம், நிறைய பேர் மூணு நிறைய பேர் இழுத்து இழுத்து ஓட்டுவாங்க வண்டி போட்டு.
கீர் அட்ஜஸ்ட் பண்ணுறது கேட்க சொல்லுதுங்களா?
ஆமாம்,
ரெண்டாவது கீரில் போ, மூணாவது கீரில் போன்னு சொல்லுதுங்களா?
கசக்கூடாது வண்டி. ஆ அது சொல்லுது நாலாவது கீழே போயிட்டுருக்குன்னு சொல்லுது இப்போது.
ம்.
அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வண்டி கசக்காமல் ஓட்டுங்க. இந்த டாட்டா கசக்கிறதுனாம போட்டு இழுக்கிறதுக்கு பேர் தான் கசக்கிறது.
கசக்கறதுக்கு என்ன துணியாங்க?
ஊன்னு இழுப்பாங்க போட்டு, அந்த மாதிரி இழுக்காமல்.
அப்படி ஓட்டுனாங்கன்னா நெஞ்சு வலிக்கும்.
ஆமாம், இந்த புது டாட்டா டியாகோ எப்படிங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வண்டி நீங்கள் ஏதாவது வண்டி ஓட்டி பார்க்கணும், ட்ரையல் பார்க்கணும் அப்படின்னா திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம் எல்லா பக்கமே வந்து எஸ்ஜிஏயோட டாட்டா டீலர்ஷிப் இருக்குது. நான் எஸ்ஜிஏ டாட்டாவுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துட்றேனுங்க. நீங்கள் வந்து ஒரு கிலோமீட்டர் இல்லைங்க, அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் நல்லா ஓட்டி பாருங்கள். அப்படி இல்லாட்டியும் உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க டெஸ்ட் ட்ரைவ் கொண்டு வந்து காமிக்காங்க காமிப்பாங்க. டெஸ்ட் ட்ரைவ் வண்டியெல்லாம் வந்துடுச்சுங்க. அதெல்லாம் ஃபோன் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் கொண்டு வந்து காமிப்பாங்க. வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு அட்டகாசமாக நீங்கள் வந்து முடிவு எடுக்கலாம். ஒரு காம்பேக்ட் என்ட்ரி லெவலில் ஒரு அருமையான ஹேட்ச்பேக் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டாடா டியாகோவாக இருக்கும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye DMF.